நான் காலைல வந்து மன்னிப்பு கேட்கறேன், அத்தனை பேர் காலைல வந்து மன்னிப்பு கேட்கறேன்.
இன்னைக்கு ரங்கநாத ஸ்ட்ரீட்ல அவ்வளவு கடை இருக்கு. எவ்வளவு கடைக்கு போறாங்க? என்ட்ரி போடுறீங்களா? என்ன சாயின்னு கேட்டு என்ட்ரி போட்டா உள்ள போறீங்க. என்ட்ரி கேட்டா சட்டை போட்டு வாங்கிட்டு வர்றீங்க. என்ட்ரி போட்டா ஜாமான் வாங்கிட்டு வர்றீங்க.
எல்லாத்துக்குமே பொருள்கள் சரியா போய் சேருதா? சமுதாயத்துல ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம பொருள்கள் சேருதா? இவன் ஒரு பொருள் வாங்கணும், இந்த நெய்யை நீ யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீ யாரு, உனக்கு எல்லாமே ஈக்குவலா கிடைக்குது. ஆனா ஆன்லைன்ல சாதி மதம் இந்த பிரிவினை இல்லாம கொடுக்கப்படுது.
தவறான கருத்து.
ஐயா, எல்லா வியாபாரிகளும் நான் சொல்லலைங்க.
ஐயா, நான் கேக்குறேன்.
இல்ல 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 இல்ல, இது தவறான கருத்து.
ஆன்லைன்ல பார்க்கப்படுவதில்லை. தப்பா பேசுறீங்க.
சாதி மதமே கிடையாது.
ஐயா, எல்லா வியாபாரிகளும் நான் சொல்லலைங்கய்யா.
பிளைட்ல போற நீங்க பிசினஸ் கிளாஸ்ல குடுக்குற சர்வீஸ் எக்கனாமிக் கிளாஸ்ல குடுக்குறாங்களா?
சார், நான் அதை தப்புன்னே சொல்லல.
இல்ல இல்ல,
நான் அதை தப்புன்னே சொல்லல. ஆனா அதை ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு ஆன்லைன்ல
பேசுறாங்களே, நான் வந்து காஞ்சிபுரத்துக்கு போய் காஞ்சிபுரம் பட்டு வாங்கணுமான்னு, அதே தானுங்க நானும் கேட்கிறேன். நீங்க வாங்கக்கூடிய பொருள் இருக்கு பாத்தீங்களா, அது எந்த அளவுக்கு உண்மையானது நீங்க நினைச்சு வாங்கிட்டு இருக்கீங்க ஆன்லைன்ல? ஆத்தென்டிகேட் ப்ரொவைடர் அசோசியேஷன் ஒரு இன்ஸ்டிடியூஷன் வந்துட்டு ஒரு சர்வே எடுத்தாங்க டெல்லியில. கிட்டத்தட்ட 17 ஸ்டேட்ல எடுத்தாங்க. அந்த 17 ஸ்டேட்ல 80% ஆன்லைன்ல விற்கக்கூடிய பொருட்கள் அத்தனும் போலியானது, டூப்ளிகேட்ஸ். நீங்க ஒரிஜினல் ஒரிஜினல் யூஸ் பண்ணிட்டு இருக்க பொருட்கள்லாம் வந்து டூப்ளிகேட்ஸ். என்னமோ பெருசா பேசுறீங்க, நாங்க வந்து சிறு குறு வியாபாரிகளை வந்துட்டு மதிக்கிறோம் அப்படின்லாம் பேசுறீங்களே. ஏறு கூட்டி அந்த வயல்வெளியில நின்று அந்த எடுத்துட்டு வந்த நெல்லையும் பயிரையும் அந்த வயக்காட்டுல போட்டோம் மார்க்கெட்ல வந்து விற்கக்கூடிய அந்த வியாபாரிகள் யாரும் நீங்க நினைக்கிற மாதிரி கார்பரேட்ல இருக்கக்கூடிய அந்த மால்ஸ்லயோ இல்ல சூப்பர் மார்க்கெட்லயோ வந்து விற்கல. இவங்களும் ஆத்தா 5 ரூபாய்க்கு அந்த முள்ளங்கி ஆத்தா, 2 ரூபாய்க்கு சேர்த்து அந்த இஞ்சத்தா ஆத்தான்னு விற்கிற 60% மக்கள் தான் நம்ம தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்காங்க. அந்த மக்களை நீங்க பாருங்கன்னா நான் உங்களை சொல்றோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா தலைமுறையும் நம்ம அந்த கார்பரேட் டெவலப்மெண்ட்டுக்கெல்லாம் நம்ம பேசணும். நம்ம கூட இருக்கிற அப்பத்தாவும் நம்ம ஆத்தாலும் பொழைக்கிறதுக்கான விஷயத்த நம்ம இன்னைக்கு பேசணும். வணிக வியாபாரிகளோட வளர்ச்சி, அக்ரிகல்ச்சரோட வளர்ச்சி மட்டும்தான் நம்ம நாட்டோட வளர்ச்சிங்கிற மறந்துடாதீங்க.
சொல்லுங்க, ஆன்லைன்ல என்னெல்லாம் வாங்கி ஏமாந்துருக்கீங்க சொல்லுங்க.
கொரோனா பீரியட் வந்து நம்மளுக்கு இருந்துச்சு. அப்பையில நம்ம வந்து லாக்டவுன்ல எல்லாருமே இருந்தோம். நம்ம வீட்டில் வந்து ஓனா ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பேப்பர் பிளேட் மெஷின் ஆர்டர் போட்டோம் சார். அந்த மெஷினும் வந்துச்சு சார். நாங்களும் வெப்சைட்டில் தான் போட்டோம், வந்துச்சு. 50,000 ரூபாய் வந்து நாங்கள் வந்து ஆன்லைன்லேயே பே பண்ணிட்டோம் சார். வந்துச்சுன்னா உள்ள மோட்ரே இல்லை சார்.
மோட்டரே இல்லையா?
மோட்ரே இல்லை. கடைசியாக சரி ரீஃபண்ட் ஆப்ஷன் இருக்கும், இந்த மாதிரி ஓடலை இல்லைன்னா ரிட்டர்ன் பண்ணிட்டு வேற ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனால் வெப்சைட்டே ஓப்பன் ஆகலை சார். சரி அப்படியே அடிச்சு பிடிச்சி எப்படியோ அந்த நம்பர் கால் பண்ணாங்க சார். அந்த நம்பர் கால் பண்ணால் நம்பர் பிளாக்ல இருக்குது சார்.
ஸ்கேமிங் வந்து எல்லா இடத்துலையுமே நடக்குது. ரிலையபிள் சோர்சஸ் அப்படின்றது எல்லா இடத்துலையுமே இருக்கு.
ஒரு நிமிஷம்.
onlineshopping வந்து நாங்கள் கண்டினியூஸாக பண்ணுறவங்க. So we know what is reliable, what non reliable அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் பொசுக்குன்னு ஒன்று போயிட்டு 20,000 ரூபாய் இருக்க ஒரு பொருளை நீங்கள் 10,000 ரூபாய் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு தான் அதை போய் ஷாப்பே பண்ணுறீங்க, ஓகேவா?
நீ வந்து 20,000 ரூபாய் கொடுக்குற பொருளை 20,000 ரூபாய் நான் கொடுக்கு வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் வாங்குனீங்கன்னா அது நல்லா தான் இருக்கும். வெளியே 20,000 ரூபாய் விற்கிறான், 10,000 ரூபாய் எனக்கு ஆன்லைனில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் 10,000 ரூபாய் மிச்சம் பண்ணணும்னு சொல்லிட்டு போய் வாங்குற இதுதான் ஏதோ ஒரு சோர்ஸ் தெரியாத ஒரு சோர்ஸில் போய் வாங்க தான் அப்படி ஆகுது.
அதைத்தாம்மா பிரச்சனைன்னு சொல்றோம், அதைத்தான் சொல்றோம். நீங்க ஒத்துக்கிட்டீங்கல்ல, அதுதான் நடக்குதுன்னு சொல்றோம்.
நான் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி சார்ஜ் பண்ணுறது வச்சுருப்பாங்களே கையில், அது புக் பண்ணேன் சார். ஆனால் வந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒர்க் ஆகலை. ரிட்டர்ன் போட்டாலும் போக மாட்டேங்குது. அது கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் வரல. க்ராசரிஸு சில இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆன டேட்டே நான் ரிசீவ் பண்ணியிருக்கேன்.
யாரு பொறுப்பா இருப்பாங்க, யாரு பொறுப்பா இருக்க மாட்டாங்கன்னு நம்ம கெஸ் பண்ண முடியாது. ரொம்ப சின்ன சின்ன எழுத்துல எழுதியிருக்கோம் எக்ஸ்பைரி டேட். ஒன்னொன்னு எக்ஸ்பைரி டேட் செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி வாங்கணுங்கிறது நம்மளோட responsibility. Of course it is a responsibility. ஆனா ஒரு ஆன்லைன் போர்ட்டல்ல இருந்து நம்ம வாங்குறோம்னா that online portal takes the responsibility of giving you that assurance.
உங்க கையில ஒரு பொருள் வருது, எக்ஸ்பைரி டேட் பாக்குறீங்க, தப்பா இருக்கு, தப்பா இருக்கு எக்ஸ்பைரி டேட்டுக்கு உடனே என்ன பண்றீங்க?
Right.
கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றீங்க. பண்ணி எங்கிட்ட தவறான ஒரு எக்ஸ்பைரி டேட் உள்ள பொருளுக்கு நான் பே பண்ணியிருக்கேன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்றோம். கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவோம். ரேட்டிங் கொடுக்கும்போது இந்த கவனக்குறைவுக்காக ரேட்டிங் கம்மியாக கொடுப்பீங்களா இல்லையா? ஏன்னா அப்பதான் அடுத்து தப்பு நடக்காது.
இன்னொரு ட்ரூ ட்ரூ ட்ரூ.
பண்றமா இல்லையா? கேள்வி பதில் சொல்றேன். இதை இவ்வளோ எஃபர்ட் எடுத்து அங்கே பண்ற நீங்க கடையில பொருள் வாங்குறவர்கிட்ட பக்கத்துல கல்லால உட்காந்துருக்கிறவர்கிட்ட போய் ஐயா எக்ஸ்பைரி டேட் ஆயிருக்கு தயவு செஞ்சு அதை விற்காதீங்கன்னு சொன்னீங்கன்னா அதை அவர் மாத்திக்க போறாரு.
அண்ணாச்சி கடைக்கு நீங்க டெய்லி வந்தீங்கன்னா, எப்பா பாப்பா வீட்டில் இதை சொல்லி விட்டுருக்கோம், இதை நீ மறந்துருப்பேன்னு சொல்ற அண்ணாச்சி கடைகள் இன்னைக்கும் நிறைய இருக்கு. அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும், தம்பி அரிசி உங்க அப்பா இதை வாங்க மாட்டாரு, உங்க வீட்டுக்கு இதுதான் சேரும். உங்க குடும்பத்துல என்ன உங்களுக்கு வியாதி, என்ன நீங்க சாப்பிடுவீங்க, என்ன சாப்பிட மாட்டீங்க, எந்த தரத்துல பொருள் நீங்க எடுப்பீங்க, உங்களுடைய குடும்ப சூழல் வருமானம் என்ன. தம்பி இந்த அரிசி 60 ரூபா, உங்க அப்பா வாங்க மாட்டாரு, 42 ரூபா அரிசி தான் வாங்குவாரு, நீ மாத்தி எடுக்கிற, இதை எடுத்துட்டு போன்னு சொல்லி கொடுக்குற அண்ணாச்சி கடைகள் இன்னும் இருக்கு.
சார் 99% இங்க பாருங்க, எக்ஸ்பைரி டேட் பார்த்து தான் நாங்க கடைக்கார கொடுக்குறோம். லாக்டவுன்ல ஆன்லைன்ல யார் யார் பர்ச்சேஸ் பண்ணீங்க? அன்னைக்கு யார் இருந்தா? பக்கத்துல இருக்க அண்ணாச்சி, என்னோட அண்ணன்மாருங்க தம்பிமாருங்க கடை வச்சனாலதான் இன்னைக்கு நீங்க எல்லாம் உயிரோட இருக்கீங்க. இல்லைன்னா உங்களுக்கு எந்த பொருள் எங்க இருந்து வந்திருக்கும்?
அது உண்மைதான். ஆனா அன்னைக்கு அவங்க வித்த பொருளோட ப்ரைஸு அதே விலையில வித்தாங்களா? இப்போ சப்போஸ் நமக்கு வெள்ளம் வந்தாலுமே யூஸ்வலாக நம்ம வாங்குற பொருளோட விலை டபுள தான் விற்கிறாங்க. அவங்க சொன்ன அதே ஒரு கரிசனம் வந்து உன் அப்பா இங்கே தான் வாங்கினாரு, 50 ரூபாய்க்கு இந்த அரிசி தான் வாங்குவாரு அப்படின்னு சொன்ன அந்த மனசு ஏன் அந்த டைம்ல வர மாட்டேங்குது?
பேண்டமிக் டைம்ல தண்ணி கேன் வந்து 35 ரூபாய், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவங்க தெரிஞ்சுட்டே 60 ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. அந்த டைம்ல கரண்ட்டும் இல்லை, வீட்டில் இருக்க வாட்டர் பியூரிஃபைலாம் ஒர்க்கும் ஆகல. தண்ணி கேன்லேருந்து ஆரம்பிச்சு ஸ்நாக்ஸ்லேருந்து பால் மட்டும் இல்லை சார், அன்றாடம் யூஸ் பண்ணுற எல்லா விஷயத்துலையுமே ப்ரைஸ் அதிகமாக தான் இருந்துச்சு.
இப்போ நிறைய டாக்ஸிக்கான ஆப்ஸ் இருக்கு. டிராஃபிக் டைம்ல பீக் ஹவர்ஸ்ல என்ன சார்ஜ் பண்றாங்க? நார்மல் சார்ஜ் பண்றாங்களா?
இல்லை சார், சார்ஜஸ்.
நடுநிசியில் என்ன சார்ஜ் பண்றாங்க? நைட் டைம்னா ஒரு சார்ஜ், பீக் ஹவர்ஸ்ல ஒரு சார்ஜ், ஃபெஸ்டிவல்ல ஒரு சார்ஜ் இருக்கா இல்லையா?
ஆமாம் சார்,
டிமாண்ட் இன் சப்ளை இருக்கா இல்லையா?
இருக்கு சார். சார் இது உண்மைதான் சார், அக்செப்ட் பண்ண வேண்டிய விஷயம்தான்.
உற்பத்தி வர்றது வந்து குறையிறப்போ மார்க்கெட்ல ரேட்டு ஏறும். அன்னைக்கு அதே ஆன்லைன் செக் பண்ணீங்கன்னா கடையை விட 10 ரூபாய் அதிகமா இருக்கும்.
நீங்க சொன்னீங்க, எல்லாருமே சொன்னீங்க, வியாபாரிகளோட வந்து தொழில், அவங்க குடும்பம் வந்து வீணாகுது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு அவங்க மேடம் வந்து சட்டம் கூட சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாத்துக்குமே பொருள்கள் சரியா போய் சேருதா? சமுதாயத்துல ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம பொருள்கள் சேருதா? இவன் ஒரு பொருள் வாங்கணும், இந்த நெய்யை நீ யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீ யாரு, உனக்கு எல்லாமே ஈக்குவலா கிடைக்குது. ஆனா ஆன்லைன்ல ஜாதி மதம் இந்த பிரிவினை இல்லாம கொடுக்கப்படுது.
தவறான கருத்து இது.
ஐயா, எல்லா வியாபாரிகளும் நான்
சார் கொஞ்சம் இருங்க.
ஐயா நான் கேட்கிறேன்,
சொல்லலைங்கய்யா, ஆன்லைன்ல
இல்ல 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 இல்ல
பேசுறது பேசாதீங்க, இது தவறான கருத்து.
பார்க்கப்படுவதில்லை, தப்பா பேசலைங்கய்யா.
சார், இங்க வாங்க. ஹலோ, இந்த பாருங்க,
ஜாதி மதமே கிடையாது வியாபாரத்துல.
ஐயா, எல்லா வியாபாரிகளும் நான் சொல்லலைங்கய்யா.
ஜாதி மதம் என்பது
ஒரு நிமிஷம் இருங்க. நான் ஒரு நிமிஷம். ஐயா நீங்க உட்காருங்க, நான் பேசுறேன்.
ஒரே நிமிஷம்.
அண்ணா நான் கேட்கிறேன், நான் பேசுறேன்.
இல்ல இல்ல இல்ல, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
உட்காருங்க.
ஐயா
தப்ப இங்க யாரும் அக்னாலேஜ் பண்ண முடியாது, புரியுதுங்களா? நீங்க பொத்தாம் முதல்ல பேசிட்டு போயிடுவீங்க. எவ்வளவு பேரை பாதிக்கும் தெரியுமா? ஆன்லைன்ல என்ன ஷாப்பிங் பண்றாங்க, கடையில என்ன பிரச்சனை இருக்குன்னு பேசிட்டு இருக்கோம். அங்க சாதி பார்த்து கொடுக்குறாங்க. நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, கடைக்கு போகும்போது யாராவது சாதி பார்த்து உங்கள்கிட்ட பொருள் விற்கிறாங்களா? நீங்க எல்லாம் பேண்டமிக்ல போய் ஒவ்வொருத்தரும் கடை கடையா போய் உங்க உயிரை காப்பாத்திக்க காய்கறியும் பொருளும் வாங்கும் போது என்ன சாதின்னு கேட்டு உங்களுக்கு பில்லு போட்டு கொடுத்தாங்களா?
இல்லைங்க ஐயா,
என்ன சாதின்னு கேட்டு பில்லு போட்டு கொடுத்தாங்களா?
கொடுத்துருக்காங்களா? இல்ல,
இல்லைங்க, இல்லை. ம்
சொல்லுங்க. அப்படி சொன்னா நானே கேட்கிறேன்.
நான் முழு காலம் வந்து மன்னிப்பு கேட்கிறேன். அத்தனை பேர் காலம் வந்து மன்னிப்பு கேட்கிறேன். நான்.
இன்னைக்கு ரங்கநாத ஸ்ட்ரீட்ல அவ்வளவு கடை இருக்கு. எவ்வளவு கடைக்கு போறாங்க? என்ட்ரி போடுறீங்களா? என்ன சாதின்னு கேட்டு என்ட்ரி போட்டா உள்ள போறீங்க. என்ட்ரி கேட்டா சட்டை போட்டு வாங்கிட்டு வர்றீங்க. என்ட்ரி போட்டா ஜாமான் வாங்கிட்டு வர்றீங்க.
ஐயா, நிறைய இடங்களுக்கு
நகை கடைக்கு போறீங்க, எல்லா கடையும் தாங்க. நகை கடைக்கு போறீங்க, என்ன சாதி கேட்டு உங்க நகை கொடுக்குறாங்களா? நீங்க எல்லாருமே மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. இங்க இருக்க இத்தனை பேர் நீ கை தூங்க. அப்படி யாராவது நடக்குதா? நடக்கலைன்னா கை தூக்குங்க.
ஐயா, நான் உங்களை புண்படும்படி பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க.
இப்ப நீங்க பேசுனதே பார்த்துருப்பீங்க. இந்த பக்கம் நியாயமா இருந்தா இவர்கிட்ட கேட்கறேன், அந்த பக்கம் நியாயமா இருந்தா அங்கிட்ட கேட்கறேன்.
சார், சாதி மதம் இல்ல, ஆனா ஏற்றத்தாழ்வு இருக்கு. சாதி மதம் கிடையாது. ஒரு நிமிஷம்.
எங்கேயுமே ஏற்றத்தாழ்வு இல்லம்மா, எங்கேயுமே ஏற்றத்தாழ்வு இல்ல.
என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன். இப்போ ஒரு கடைக்கு போறோம்னா 10,000 ரூபாய்க்கு மேல நீங்க வாங்குறீங்களா, அவங்கள ட்ரீட் பண்ற விதம் வேற மாதிரி இருக்கும். இல்ல இல்ல எனக்கு வந்து ஆக்சுவலி 1000 ருபீஸ்க்கு கம்மியா ஏதாவது காமிங்க, 500 ருபீஸ்க்கு உள்ளதான் எனக்கு ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து நம்மளுக்கு கொடுக்குற அட்டென்ஷன் டிராஸ்டிக்கா கம்மியாயிடும். நான் வந்து ஒரு 10,000 ருபீஸ்க்கு சில்க்ஸ்
இல்ல நீங்க இன்னுமே நீங்க சரியா புரிஞ்சுக்கல.
தப்புன்னே
பிளைட்ல போற நீங்க பிசினஸ் கிளாஸ்ல கொடுக்குற சர்வீஸ் எக்கனாமிக் கிளாஸ்ல கொடுக்குறாங்களா?
சார், நான் அதை தப்புன்னே சொல்லல, நான் அதை தப்புன்னே சொல்லல.
இல்ல இல்ல.
ஆனா அதை ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு ஆன்லைன்ல வராம இருக்கு.